மேலையகத்தே நெருப்பு வேண்டிச் சென்று இறை பொழுது அங்கே பேசி நின்றேன். மேலையகத்தே நெருப்பு வேண்டிச் சென்று, மேலையகத்தே நெருப்பு வேண்டிச் சென்று இறை பொழுது அங்கே பேசி நின்றேன். சால கிராமம் உடைய நம்பி, சால கிராமம் உடைய நம்பி, நம்பி நம்பி சால கிராமம் உடைய நம்பி சாய்த்து பருகிட்டு போந்து நின்றான். ஆலை கரும்பில் நனைய மொழியாய் யசோதை நங்காய் உன் மகனை கூவாய். ஆலை கரும்பின் நனைய மொழியாய், ஆலை கரும்பின் நனைய மொழியாய் யசோதை நங்காய் உன் மகனை கூவாய். கனைத்திலம் கற்றேருமை கன்று கீரங்கியே,
கனைத்திலம் கற்றேருமை கன்று கிறங்கியே,
கனைத்திலம் கற்றேருமை கன்றுக்கு இறங்கியே,
கனைத்திலம் கற்றேருமை கன்று கிறங்கியே,
கன்று கிறங்கியே நினைத்து முளை பலியே நின்று பால் சோர, நினைத்து முளை பலியே நின்று பால் சோர, நனைத்தில்லம் தேரார்க்கும் நச்செல்வன் தங்காய், தில்லம் நனைத்தில்லம் தேரார்க்கும் நச்செல்வன் தங்காய், தில்லம் நச்செல்வன் தங்காய் நனைத்தில்லம் தேரார்க்கும் நச்செல்வன் தங்காய், நச்செல்வன் தங்காய். பனித்தலை வீலனில் வாசல் கடை பற்றி, பனித்தலை வீலனில் வாசல் கடை பற்றி
வாசல் கடைபற்றி.
சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற.
தினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற.
சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற.
தினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற.
கோமானை சேற்ற.
கோமானை சென்ற.
மனத்துக்கு இனி யானை பாடவும் நீ வாய் திறவாய்.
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 இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம்.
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 அனைத்தில்லதாரும் அறிந்தேலோரம் பாவாய்.
அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரம் பாவாய்.
அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரம் பாவாய்.
அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
இந்த திருப்பாவையில் இந்த கனைத்திலம் கட்டெருமை கன்றுக்கிறங்கியே நினைத்து முளைபலியே நின்றுபால் சோர, இந்த பாசுரத்தில் என்ன ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னா, நம்ம எல்லோரும் நித்தியப்படி சேவிக்கிறது தான். ஆனால் இந்த பாசுரத்தில் ஒரு மிக சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, ராமருக்கு ஆண்டாள் ஒரு முக்கியமான பேர் தரா. எல்லோரும் ராமா, ராமபத்ராய, கோதண்ட ராமா, பட்டாபிராமா அப்படின்னெல்லாம் நம்ம சேவிக்கிறோம். ஆனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ராமருக்கு தர ஒரு பேர் மனத்துக்கு இனியானை. மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். திருப்பாவையில் எல்லா பாசுரத்திலுமே பாடேலோரெம்பாவாய், பாடி பறை கொண்டு அப்படிங்கிற மாதிரி மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான அனுபவம். அதுக்கு முன்னாடி இந்த பாசுரத்தில் ஸ்ரீபெரும்புதூர் எம்பெருமானார் அவதார ஸ்தலத்தில் ஒரு ஏற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பாவையில் ரெட்டிப்பு பாசுரம்னு நம்ம சேவிப்போம். மார்கழி திங்கள், ஓங்கி உலகளந்த, நாயகனாய் நின்ற பாசுரம், உந்துமதுகளிற்றன், இந்த மாதிரி ரெட்டிப்பு பாசுரம்னு சேவிப்போம். ஆனால் ஸ்ரீபெரும்புதூரில் மட்டும் இந்த பாசுரத்தை ரெண்டு தடவை சேவிப்பாங்களாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கனைத்திலம் கட்டெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைபலியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேரார்க்கும் நற்செல்வன். சுவாமி எம்பெருமானாருக்கு ஆண்டாள் வச்ச பேர், எம்பெருமானார் பொறக்கறதுக்கு முன்னாலேயே ஆண்டாள் வச்ச பேர் நற்செல்வன். கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, அதாவது ஜீவராசிகளுக்கெல்லாம் உஜ்ஜீவிக்கணும், ஜீவராசிகளுக்கெல்லாம் கொடுக்கணும், இந்த அனுபவத்தை கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தோட அந்த கண் வந்து அது தானாக அந்த பால் சுரந்து ஊட்டுமா. கனைத்திலம் கட்டெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைபலியே நின்று பால் சோர, எப்படின்னு பார்த்தோம்னா நனைத்து இல்லம் சேரார்க்கும், அந்த பாலுனால் அந்த வீடே சேராக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பாலை சுரந்து தன்னுடைய கன்றுக்குட்டிகளை காக்கிற மாதிரி பரமகிருபாலு பரமதயாளுவான சுவாமி ராமானுஜர். அப்பேற்பட்ட நற்செல்வன் தங்காய். ஆண்டாள் வந்து நூறு நாறு நரும் பொழில் நம்ம ஆளிரும் சோலை நம்பிக்கை 100 தடா பண்ணி கொடுத்த பிறகு ஆண்டாளை வந்து நம்ம அன்னர் வாரார் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அனுபவிச்சதாக இருக்க, இந்த பாசுரத்திலேயே ஆண்டாள் முதலையே ஒருவேளை இந்த ராமானுஜர் வந்து நமக்கு அண்ணனாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக நற்செல்வன் தங்காய் நற்செல்வன் அப்படின்னு சொல்லி ராம எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம். ரெண்டாவது கடைசியாக இந்த பாசுரத்தில் பார்க்கும் பொழுது அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நம்ம எல்லாரும் சேவிக்கும்படியா அனைத்துலகம்பால பிறந்த எதிராச மாமுனியே அப்படின்னு நம்ம சேவிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி எல்லாருமே எல்லா ஜீவராசிகளும் எல்லாரும் உஜ்ஜீவிக்கிறதுக்கு சுவாமி எம்பெருமானார் வகுத்த வழி அப்படிங்கிறது அனைத்தில்லத்தாரும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் சுவாபதேசார்த்தமாக சூக்ஷ்மமாக ஆண்டாள் தெரிவிச்சிருக்கா. அதனாலேயே இந்த பாசுரத்தை ஸ்ரீபெரும்புதூரில் 2 தடவை நித்தியப்படி கோஷ்டியிலேயே அனுபவிக்கிறது பெரியவங்க சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அதனால் சாயந்தர நேரமானாலும் பரவாயில்ல, எம்பெருமானார் திருநட்சத்திர வைபவத்தில் இந்த பாசுரம் அனுபவித்தோம். மேற்கொண்டு பல திவ்ய தேச பாசுரங்களை நம்ம அனுபவிப்போம். நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் நனைத்தில்லம் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற மனத்துக்கு இனி யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேர் உறக்கம்.
ஈதென்ன பேருறக்கம்.
அனைத்தில்லதாரும் அறிந்தேலோரெம்பாவாய். அனைத்தில்லதாரும் அறிந்தேலோரெம்பாவாய். கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா. கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா. கோபால ராதா ரமணா. கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா. கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா. கோவிந்த ராதா ரமணா. கோவிந்த ராதா ரமணா. கோவிந்த ராதா ரமணா. ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா ராதா ரமணா. ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.